எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து லைஃப்பில் எவ்வளவோ தோல்வியை பார்த்துருப்போம். எனக்கு இது தோல்வி தான். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு காப்பிரைட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப பயமாயிடுச்சு. சரி, எதுக்கு நம்ம வந்து வீடியோவை டவுன் டவுன்லோட் பண்ணி நம்ம எதுக்கு போடணும், நம்மளே வந்து ஒரு வீடியோவை வந்து நம்மளே க்ரியேட் பண்ணலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அந்த மாதிரி ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து குட்டி கோயில் மாதிரி பண்ணி அதிலேருந்து எடுத்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதில் சரி பண்ணலாம் அப்படின்றனால தான் குட்டி குட்டியாக வீடு செய்கிறதுக்காக அதான் அந்த மாதிரிலாம் வந்து கிராஃப்ட் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வாரம் ஃபுல்லாக வேலை இருக்கும். வேலை செஞ்சுட்டு சண்டே பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் டைம் கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நான் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறேன். சரி இதுவும் இப்போ எதுக்கு கிடைக்கிறத விடணுமே, சரி கண்டினியூஸாக போடலாம் அப்படின்றனால தான் மறுபடியும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு குட்டி வில்லேஜ் நான் ரெடி பண்ணிவிடுவேன். அதனால் வந்துட்டு நீங்கள் எல்லாருமே எனக்கு பழைய மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். அப் அப்போ தான் அடுத்தடுத்து நான் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன்.
அதனால் தோல்வி அடைஞ்சிட்டா வந்து அதோட ட்ராப் ஆகி நின்றுறாங்க. அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சரிங்களா?
மறந்துடாதீங்க, எப்போவுமே எனர்ஜியாக நான் செய்கிறது உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.